ச்சே, அவசரத்துக்கு ஃபோன் பண்ணா ஃபோனை எடுக்கவே மாட்டாங்க. அப்புறம் நீ ஃபோனை ஏன் எடுக்கலன்னு நம்மளை கேட்க வேண்டியது. காரு ரிப்பேரு, இந்த ஊர் எங்க தான் இருக்கோ, ஒரு பஸ் கிடைக்க மாட்டேங்குது. அம்மா ஃபோனை எடுமா. அம்மாக்கு ஃபோன் பண்ணாம வீட்டுக்கு போனா பத்திரகாளியா ஆட ஆரம்பிச்சிருவாங்க. என் நேரம் நல்லா இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். ஆனா இதுவும் நல்லா தான் இருக்கு, ஒரு ஹாரரான அட்வென்ச்சர் மாதிரி. ஹலோ அம்மா.
ஏ என்னடி எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல?
அம்மா, வர வழியில கார் ரிப்பேர் ஆயிடுச்சு. சரி பஸ்ஸை பிடிக்கலான்னு பார்த்தா பஸ்ஸே கிடைக்கல. கடைசியில ஒரு டப்பா பஸ் கிடைச்சது. சரி நீ ஏறி உட்காந்தா லொட்டு லொட்டு லொட்டுன்னு வர்றதுக்கு இவ்வளவு நேரம். பார்த்தா வீட்டு பக்கத்துல எல்லாம் வரமாட்டானா. 2 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 இருக்காது, 1 கிலோமீட்டராவது இருக்கும். இறக்கி விட்டு போயிட்டான்.
ஐயோ என்னடி சொல்ற?
அம்மா பதறாதம்மா. அப்புறம் இந்த வழியா ஒருத்தர் போனாரு, அவர்கிட்ட கேட்டேன், இந்த வழியா போனா சீக்கிரம் போயிடலாம் நாங்க. அதை காட்டு வழியா வந்துட்டு இருக்கேன், எப்படி ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவேம்மா, இது ஒரு 500 மீட்டர் கூட இருக்காதுன்னாரு.
உனக்கு ஏண்டி இந்த தேவையில்லாத வேலை? நீ முதல்ல போன் பண்ணி சொல்லியிருந்தனா அப்பாவை நாங்க கூப்பிட வர சொல்லியிருப்பேன். காட்டுக்குள்ளோட ஏண்டி வர?
மா யாரு அப்பா? எத்தனை தடவை கால் பண்ண தெரியுமா? அவர் காலே கிடைக்க மாட்டேங்குது. Not reachable not ரீச்சபிள்னு வருது. ஆள் வீட்டில் இருக்காரா இல்லையா?
வீட்டுலதான் இருக்காங்கடி. நீ போன் பண்ணி தானே அப்பா வர சொல்லியிருப்பேன்.
இதோ பாருமா, நானே பாதி தூரம் வந்துட்டேன், சீக்கிரம் வந்துடுவேன்.
சரிடி, தலையில மல்லிகைப்பூ ஏதோ வைக்கலையே.
மா நீ comedy பண்ணாதம்மா, மல்லிகை பூ வச்சா மட்டும் என்னவா?
சொல்றதை கேளுடி, தலையில மல்லிகைப்பூ இருந்தா எடுத்து தூர போட்டுரு. முடிய விரிச்சு போட்டிருந்தா நல்லா சுத்தி கொண்ட போட்டுரு. கையில நல்லா இரும்புல சின்கோழி இல்ல வேற ஏதாவது பேக்ல இருக்கான்னு பாரு. இரும்புல ஏதாவது இருந்ததுன்னா எடுத்து கையில வச்சுக்கோ. பேய்க்கு எதுவும் பின்னாடி வந்துட போதுடி.
Kenapa tak tidur lagi? Ha?
Hello அம்மா, அம்மா கேக்குதா? ஹலோ. இந்த அம்மா இருக்காங்களே மாறவே மாட்டாங்க, எப்ப பார்த்தாலும் அதை பண்ணாத பேய் வந்துடும், இதை பண்ணாத பேய் வந்துடும். வா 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 அன்பே வா, தா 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 அன்பை தா.
Kenapa tak?
இந்த அம்மாட்ட பேசி பேசி எனக்கும் யாரோ சிரிக்கிற மாதிரிலாம் சத்தம் கேக்குது.
நில்லுமா.
ஐயா யார் நீங்க?
இந்த பக்கமா எதுக்குமா நடந்து வர? முதல்ல இங்க இருந்து திரும்பி போமா. இடது பக்கம் இருக்க ரோடு வழியா சுத்தி போனா கூட பரவாயில்ல, உன் வீட்டுக்கு போ. நேரம் ஆகுது, உனக்கு ஆபத்து, வீட்டுக்கு கிளம்பு. இந்த வழியா நீ வந்திருக்கவே கூடாது, வந்து தப்பு பண்ணிட்ட. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
நமக்கு எதுக்கு வம்பு, திரும்பியே போயிடலாம். எவ்வளவு தைரியமா படையப்பா ரம்யா கிருஷ்ணன் மாதிரி வந்தேன், என்னை இப்படி பயப்பட விட்டாங்களே. ஐயோ கடவுளே காப்பாத்து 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 காப்பாத்து, கடவுளே காப்பாத்து காப்பாத்து காப்பாத்து, கடவுளே காப்பாத்து காப்பாத்து காப்பாத்து. இங்க எல்லா பக்கமும் ஒரே பக்கம் மாதிரி இருக்கு. சாமியார் தான் வந்தாரே, கையோட கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. அம்போடு இடது பக்கம் போ, வலது பக்கம் போடு. இப்ப நான் எந்த பக்கம் போறதுன்னு எனக்கு தெரியலையே. இங்க பாருங்க பேய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாவம், நான் ஐயோ பாவம், என்னை எதுவும் பண்ணிடாதீங்க. நான் ஐயோ பாவம், நான் ஐயோ பாவம், என்கிட்ட யாரும் வராதீங்க. நான் ஐயோ பாவம், நான் ஐயோ பாவம்.
கேட்டு திறந்திருக்கு, அந்த பக்கமும் கேட்டு திறந்திருக்கு. இப்படி போணுமா அப்படி போணுமா? திடீர்னு நம்மள யாரோ காத்து மாதிரி சுத்தி விட்ட மாதிரி இருந்ததே. நான் சிரிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், பொத்திக்கிட்டு உன் பாட்டுக்கு தூங்கிடு பேயி. நான் பாட்டுக்கு நடந்து போவேன், வீட்டுக்கு தான் போய் சேருவேன், நீ பாட்டுக்கு பொத்திக்கிட்டு தூங்கிடு பேயி. உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல, நீயும் நானும் ஒரு தாய் புள்ளையா. என் வழியில நீ வராத, உன் வழியில நான் வர மாட்டேன். ஐயோ ஐயோ ரஞ்சினி, இந்த ரஞ்சினிக்கே பேய் பயமா? ஐயோ ஐயோ ரஞ்சினி, இந்த ரஞ்சினிக்கே பேய் பயமா? நிக்காது ஓடு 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 ரஞ்சினி, இலக்கை அடையும் வர ஓடு ஓடு ஓடு. யாரு வந்தாலும் நிக்க மாட்டேனே, என்ன சொன்னாலும் திரும்பி பார்க்க மாட்டேனே, யாரு வந்தாலும் நிக்க மாட்டேனே. ஐயோ என்னை விட்டுடு, என்னை விட்டுடு, ப்ளீஸ் என்னை இறக்கி விடு. என் லைஃப்லயே என்ன தலைகீழ நின்னதே இல்லை. ஸ்கூல்ல கூட எங்க ஹெட் மாஸ்டர் எதுக்கு எடுத்தாலும் நீ படிக்கல, உன்னை தலைகீழ நிப்பாட்டிடுவேன் நிப்பாட்டிடுவேன். ஒரு நாள் கூட நிப்பாட்டல. அந்த ஹெட் மாஸ்டர் தான் நாங்கெல்லாம் நல்ல பாம்பு, பச்சை கண்ணு என்னென்னவோ சொன்னோம். ஆனா இன்னைக்கு ஐயோ இந்த பேய் என்ன இப்படி நிப்பாட்டிட்டே. ஐயோ டீச்சர் என்ன மன்னிச்சிடுங்க டீச்சர், உங்களை நல்ல பாம்பு பேயின்னு சொன்னேன், ஆனா உண்மையான பேய் எப்படி இருக்குன்னு தெரியாம உங்களை பேயின்னு சொல்லிட்டேன். நீங்க தங்கம், நீங்க தேவதை, நீங்க எனக்கு எல்லா சாமி, எல்லா சாமியும் சேர்ந்து என்ன காப்பாத்துங்க. ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு போன பாத்துக்க பேய், இல்ல உனக்கு கொடிச்சு குதிரை குருமா வச்சிருவேன். நீ மட்டும் எங்க அம்மா கையில கிடைச்ச எங்க அம்மா மட்டன் சுக்கா பண்ற மாதிரி உனக்கு கட் பண்ணி கட் பண்ணி சுக்கா வச்சிருவாங்க. கடவுளே என்னை காப்பாத்து, எனக்கு பயமா இருக்கு. கடவுளே நீ எப்படியாவது காப்பாத்து, யாரையாவது அனுப்புங்க கடவுளே ப்ளீஸ். என்னை எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ், என்னை விட்டு என்னை எதுவும் பண்ணிடாத. உங்களுக்கு ஒன்றும் ஆகல, நீங்க நல்லா தான் இருக்கீங்க. அடடே, நீங்க எப்படி என்ன மாதிரி இருக்கீங்க? ஆமால, நீங்கள் நானும் ஒரே மாதிரி இருக்கோம்ல. என்ன ஆச்சரியம் பாருங்களேன். உங்க பேர் என்ன? என்னோட பேரு நந்து. நல்ல பேரு நந்து, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருக்கு. நந்துனா என்ன அர்த்தம்? நந்துனா நந்தவனம்னு அர்த்தம். ஓ, நந்தவனம்னு கூட பேர் வைப்பாங்களா? இது என்னோட ஊர் பெயரு. எங்க குடும்பத்துல பிறக்கிற பெண் குழந்தைங்களுக்கு இந்த பேரு தான் வைப்பாங்க. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. நீ கூட தான் ரொம்ப அழகா இருக்க. இல்லைங்க, நீங்க ஒரு மாதிரி என்ன சொல்றது, ஏதோ ராஜா குடும்பத்து பொண்ணு மாதிரி இருக்கீங்க, அழகா இருக்கீங்க. எல்லா பொண்ணுங்களும் ராஜா வீட்டு பொண்ணுங்க தான். பேசுறது கூட அருமையா பேசுறீங்க. உங்ககிட்ட பேசிட்டே இருக்கணும் போல இருக்கு. சரி, பேசிட்டே இரு. இல்லைங்க, வீட்டுக்கு போகணும்ல, இங்கேயே எப்படி இருக்க முடியும்? உனக்கு இங்கேயே இருக்கணும்னு தோணுச்சுன்னா இங்கேயே இரு. ஐயோ, இங்கேயே வா. நல்ல வேலைப்பா நீங்க வந்து என்னை காப்பாத்துனீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வர வந்தீங்க, பயத்துல எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். பயமா? எதுக்கு? எதுக்கா? இந்த இடத்துல ஏதோ இருக்கிற மாதிரியே இருந்தது. நான் பயப்படவே மாட்டேன். ஜென்ரலா பேய் பிசாசுனாலே நான் சிரிப்பேன். ஆனா என்னையவே நடுநடுங்க வச்சிருச்சு. பேய் பிசாசுனா பயமா உங்களுக்கு? ஜென்ரலா பயம்லாம் இல்லைங்க. இன்னைக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பயமே.
ஓ சரிங்க, உங்களை பார்த்தா கன்சீவா இருக்கிற மாதிரி இருக்கு. நீங்க எதுக்கு இந்த காட்டுக்குள்ள வந்தீங்க? அதுவும் இந்த நேரத்துக்கு உங்களுக்கு பயமா இல்லையா? இல்லைங்க, இது என்னோட ஊரு. அது மட்டும் இல்லாம வீடு பக்கத்துல தான் இருக்கு. நம்ம எதுக்கு பயப்படணும்? பேய் பிசாசுனா யாரு? ஒரு காலத்துல நம்மள மாதிரி அவங்களும் மனுஷங்களா வாழ்ந்தவங்க தானே. ஏதோ நிறைவேறாத ஆசையில இறந்து போயிடுறாங்க. இந்த பூமியே சுத்தி சுத்தி வராங்க. முடிஞ்சா அவங்களுக்கு உதவி செய்யலாம், முடியலையா நம்ம வழியை பார்த்து நம்ம போகலாம், அவ்வளவுதான். இதுல அவங்கள பார்த்து பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? நீங்க என்ன வேணா சொல்லுங்க, உங்களை மாதிரி பயப்படாம இருக்கலாம் என்னால முடியாதுப்பா. சரி, உன்னோட பேர் என்ன? என்னோட பேரு பவித்ரா. பவித்ரா நல்ல பேரு, எவ்வளவு அருமையான அர்த்தம். என் பேரோட மீனிங் கூட உங்களுக்கு தெரியுமா? ம் தெரியுமே, தமிழ்ல தானே வச்சிருக்கிறாங்க. எங்க சொல்லுங்க பாப்போம். பவித்ரானா பவித்ரம், பவித்ரம்னா தூய்மைன்னு அர்த்தம். அடேங்கப்பா, கலக்குறீங்கப்பா. சரிங்க, நான் போயிட்டு வரேன். சரி, போயிட்டு வா. சரி நந்து, உங்களை நான் எப்படி காண்டாக்ட் பண்றது? நீங்க என்ன நினைச்சாலே போதும், நான் உங்ககிட்ட வந்துடுவேன். சும்மா ஜோக் அடிக்காதீங்க. நாங்க இந்த இடத்துக்கு புதுசா வந்திருக்கோம். வந்து ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள எங்க வீடெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்க தான் இந்த இடத்துக்கு புதுசு, நான் இந்த ஊருக்கு அரிதான். ஏற்கனவே சொன்னனே, நீங்க இந்த ஊர்ல இருக்கிற அந்த பங்களாக்கு வந்திருக்கிறது எனக்கு தெரியும். நீங்க நினைச்சு பாருங்க, அடுத்த நிமிஷமே நான் வந்துருவேன். ஆனா நீங்க என்ன கூப்பிடணும், நந்து வா, நந்து வா அப்படின்னு 3 டைம் கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா நான் உங்ககிட்ட வந்துடுவேன். அது என்ன மேஜிக்காங்க? மேஜிக்லாம் இல்ல, அதுக்கு பேர் தான் டெலிபதி. படிச்சிருப்பீங்களே. பார்க்க வில்லேஜ்ல இருக்கிற லேடி மாதிரி இருக்கீங்க, ஆனா நிறைய நாலேஜுங்க உங்களுக்கு. ஆமாங்க, சின்ன வயசுலேருந்தே உலக அறிவு தெரியணும்னு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் ஏதாவது சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. ம் பரவாயில்ல, கொடுத்து வச்சவங்க தான். உங்களுக்கு நல்ல பேரண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்க. யாரையும் அப்படி டக்குன்னு முடிவெடுக்க முடியாதல்ல. சாரி, என்ன சொல்றீங்க? எனக்கு புரியல. இல்ல பவித்ரா, ஒன்றும் இல்லை. நீங்க சொன்னதுக்கு ஆமான்னு சொன்னேன். எங்க அம்மா அப்பா ரொம்பவே நல்ல பேரண்ட்ஸ். ஆனா யாருக்குங்கிறதுல தான் விஷயமே. உங்க வீட்டில் யாரெல்லாம் இருக்கா? எங்க வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்க. எங்க அப்பா, எங்க அம்மா, எங்க குலகுரு, சொந்தக்காரங்க, என்னோட கணவர், என்னோட சகோதரின்னு. ஆனா இப்ப யாருமே இல்லை. ஏன், என்னாச்சு? எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. எங்க போயிட்டாங்க எல்லாரும்? அது ஒரு பெரிய கதைங்க, இப்ப சொன்னா சொல்லி முடியாது. சரிங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு யாரும் இல்லைன்னு எப்பவும் நினைச்சு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு நான் இருக்கேன். உங்களுக்கு எதுனா நான் உடனே வருவேன், சரியா? இதைத்தான் நானும் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தேன். சரி, நான் கிளம்புறேன். அம்மா தேடிட்டு இருப்பாங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்னொரு நாள் கண்டிப்பா பார்க்கலாம். சரி, ஆகட்டும்.
எங்கடி போன? எவ்வளவு நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், போனை எடுக்கவே இல்ல, ஃபுல் ரிங் ஆகுது. அப்படி என்ன பண்ணிட்டு இருந்த?
அம்மா, காட்டு வழியில வந்தேன் இல்லாமா?
ஆமா, காட்டு வழியில வாரேன், 500 மீட்டர் தான், சீக்கிரம் வந்துருவேன்னு நானும் வாசல்லே உட்காந்துக்கிட்டு இருந்தேன். வர்றதுக்கு 2 மணி நேரம். எங்க போய் தொலைஞ்ச?
அம்மா, நான் சொல்றது கேட்டு நீ பயந்துடாத.
என்னடி பில்டப்லாம் பெருசா இருக்கு, நான் உன்னை திட்டக்கூடாதுன்னு எதுவும் பிளான் பண்றியோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, கேளுமா.
சரி சொல்லு.
அம்மா, நான் வர்றப்ப என்ன நடந்துச்சுன்னா,
பவித்ரா தன்னோட அம்மா நயன்தாரா கிட்ட காட்டுல நடந்த எல்லா விஷயங்களையும் தெளிவா எடுத்து சொன்னா. அதை கேட்ட அம்மாவுக்கு ஒரே பயம், நடுக்கம் வந்துடுச்சு.
என்னடி சொல்ற?
ஆமாம்மா, இதம்மா நடந்தது.
பாத்தியாடி, பெரியவங்க சொன்ன மாதிரி ஆயிடுச்சுல. நல்ல வேளை நம்ம வணங்குற சிவன் தான் உன்னை வந்து காப்பாத்திருக்காரு. யாரோ சாமியார் வந்தனல்ல, அவரையும் சிவன் தான் அனுப்பி வச்சிருக்கணும்.
அம்மா வாமா, நம்ம போய் இதை பத்தியெல்லாம் அப்பா கிட்ட சொல்லலாம்.
யாரு? உங்க அப்பா கிட்ட? அந்த மனுஷன் கிட்ட. சும்மாவே பேயி பிசாசு பூதம்னா 10 அடி தூரம் எடுத்து ஓடுவாங்க. இந்த வீடு வாங்கினதுல இருந்து அங்க அது இருக்கு இங்க இது இருக்குன்னு ஒரு நாள் வாய் மூடாம பேசிட்டே இருக்காங்க. இதுல இந்த லட்சணத்துல நீ இதெல்லாம் சொன்ன அவ்வளவுதான், ராவோட ராவா வீட்டை காலி பண்ணிட்டு ரோட்ல போய் நிக்க வேண்டியதான். இப்ப 2 மாப்பிள்ள மாறும் கம்பெனில லோன் போட்டுதான் வீடு வாங்கியிருக்காங்க. சம்பளமும் கம்மி, எங்க போறது? பேசாம இரு. உங்க அப்பா கிட்ட இத பத்தி மூச்சு விடாத.
சரிம்மா.
இங்க பாரு பவித்ரா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு பாக்குறவங்களெல்லாம் நம்ப கூடாது, புரிஞ்சுதா?
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? இந்த காலத்துல அந்த நந்து மாதிரி நல்ல பொண்ணை பார்க்கறதே கஷ்டம்மா. யார் எப்படி போனா நமக்கு என்ன, நமக்கு எந்த ஆபத்தும் வராம இருக்கணும்னு நினைக்கிறவங்க மத்தியில நான் தனியா காட்டுல அந்த பேய்கிட்ட மாட்டினதுக்கு அப்புறம் அவங்க ஓடி வந்து என்னை காப்பாத்துனாங்கம்மா. அது மட்டும் அவங்க வெறும் ஆளும் இல்ல, பிரெக்னண்டா இருந்தாங்க. யோசிச்சு பாருமா, இந்த மாதிரி நிலைமையில நீயும் நானும் இருந்திருந்தா அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிருப்போமா?
இருந்தாலும் அந்த பொண்ணு யாரு என்ன நமக்கு ஒண்ணுமே தெரியாது. தேவையில்லாம எதுக்குமா?
அம்மா, இந்த காலத்துல நல்லவங்களை பார்க்கறதே கஷ்டம். அப்படி நல்லவங்க தெரியாம நம்ம கண்ணில் பட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவங்கள விட்டுறவே கூடாதுமா. அவங்கள்ட்ட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், அவங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை நம்ம பண்ணணும், கூடவே வச்சுக்கணுமா, அதான் நமக்கு நல்லது.
நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போறது இல்ல.
அம்மா, நீ சொன்னதெல்லாம் கேட்காமலா? சின்ன பிள்ளையிலேருந்து எங்க என்ன நடந்தாலும் கஷ்டமோ நஷ்டமோ சந்தோஷமோ அம்மாட்ட வந்து சொல்லணும்னு சொன்னீங்க. நான் இன்னைக்கும் எனக்கு வயசு என்ன ஆகுது, இப்போவும் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். நீங்க என்னடானா உங்க பேச்சை நான் கேட்க மாட்டேங்கிறேங்கிறீங்க.
சும்மா சொன்னடி, என் பொண்ணுங்க 2 தங்கம் தான். சரி, அந்த பொண்ணோட பேர் என்ன சொன்ன?
அது நந்துமா, நந்து.
பவி, இந்த நட்ட நடுராத்திரியில பேய் உன்னை பயமுறுத்துதுன்னு தெரிஞ்சும் அந்த பொண்ணு பிரெக்னண்டா இருக்கிற பொண்ணு உன்னை காப்பாத்த வந்திருக்கானா? உனக்கு இதுல ஏதோ சந்தேகம் வரல?
என்னம்மா, எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்பட்டா எப்படி?
இல்லடி, நட்ட நடுராத்திரியில உனக்கு ஆபத்துன்னு அந்த பொண்ணுக்கு எப்படி தெரியும்? கண்ணுக்கு தெரியறவங்களையும் நம்ம கிட்ட பேசுறவங்கன்னு எல்லாரையும் நம்ப கூடாதுடி. யோசிச்சுதான் ஒருத்தவங்கிட்ட பழகணும். புதுசா வேற வந்திருக்கோம், யார் எப்படின்னு தெரியாது, எதுக்கும் கவனமா இருக்கணும்டி.
சரிம்மா.
உனக்கு நான் என்ன சொல்றேன்னு புரியுதுல்ல?
புரியுதுமா. அம்மா, நீ சொல்றதெல்லாம் இருக்கட்டும், ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் மனசை போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கு.
என்னடி, என்ன விஷயம்?
இல்ல, அந்த நந்து கிட்ட காண்டாக்ட் நம்பர் ஏதாவது இருக்கா, எப்படி காண்டாக்ட் பண்றதுன்னு கேட்டேன். அதுக்கு நந்து நந்து வா நந்து வா அப்படின்னு ஒரு 3 தடவை மனசார நீ கூப்பிடு, நான் வந்துடுவேன்னு சொன்னாமா. அது எப்படி லாஜிக்கா இருக்கும் சொல்லு? கேட்டா டெலிபதி அது இதுன்னு கதை விடுறாங்க. டெலிபதினா ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா இருக்கணும், அதுக்கு நிறைய ட்ரைனிங்லாம் பண்ணணுமாங்கல்ல. எப்படி ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிட்டாலே வரும்? நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமாமா? வா நந்து, வா நந்து.
வாயை மூடுடி. அவ வான்னு கூப்பிட்டாலாம் வான்னு சொல்லுன்னு சொன்னாலாம் இவ 3 தடவை கூப்பிட போறா. வாய் பல்ல உடச்சு கையில் கொடுத்துரும் பாத்துக்க. உங்க அப்பா பிள்ளை வளர்க்க சொன்னா 2 பேர் முண்டாங்களை வளர்த்து விட்டுருக்காரு. என் தலை உருண்டுகிட்டு கிடக்கு. இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாத சொல்லிட்டேன். ஏதோ இது பிளாக் மேஜிக் பண்றவங்க மாதிரி இருக்கு. எதுலயா போய் மாட்டிக்காதடி. நான் போய் பூஜை ரூம்ல திருநீர் எடுத்துட்டு வரேன். கையை மாய வச்சுட்டு சும்மா கெட சொல்லிட்டேன்.
மா விடுமா, மா சரி நான் சொல்ல மாட்டேன், விடு.